அம்மாடி என்று கையை உதறிக் கொண்டிருந்தார் ரத்தினம் பிள்ளை. கொஞ்சம் அசட்டை காரணமாகவோ வயதாகிவிட்ட தடுமாற்றம் காரணமாகவோ கொதித்த ரசத்தை இறக்கி வைக்கப் போனவர் கையை நன்றாகச் சுட்டுக் கொண்டு விட்டார். எரிச்சல் தாங்காமல் அவர் கண்களில் கண்ணீர் சுரந்து விட்டது. இயலாமையினாலும் கையெரிச்சல் தந்த வேதனையுமாக தளர்ந்து போய் அம்மா அம்மா என்று வாய்விட்டு அரற்றிவிட்டார். என்ன பிள்ளைவாள், இத்தனை வயசுக்கப்புறம் அம்மா நினப்பு என்று கேட்டுக்கொண்டே உள்ளே நுழைந்த நாயுடு பிள்ளை இருந்த நிலைமையைக் கண்டதும் விஷயத்தை ஊகித்து உணர்ந்தவராக, அடடா, என்ன பிள்ளைவாள், கையை சுட்டுக்கிட்டீங்களா? கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை தடவிக்கிட்டு வந்து இப்படி உட்காருங்க, ஒன்றும் அவசரமில்லை என்றார் ஆதரவாக. பரவாயில்லை நாயுடு, இதெல்லாம் என்ன சூடு, கொஞ்ச நேரம் ஆனா சரியாயிடும். இதைவிட பெரிய கடுமையான சூட்டையெல்லாம் மனசுல வாங்கிக்கிட்டு மரத்து போனவனாச்சேனா என்று கூறிவிட்டு நாயுடுவை அங்கிருந்த நாற்காலியில் உட்காரச் சொல்லிவிட்டு தட்டை எடுத்து வைத்து கொண்டு சாப்பிட ஆரம்பித்தார் ரத்தினம் பிள்ளை. நாயுடு தான் கொண்டு வந்திருந்த மதிய உணவு பொட்டலத்தை ஒரு புறமாக வைத்துவிட்டு நாற்காலியில் சாய்ந்து உட்கார்ந்து கொண்டு தளர்ந்த உள்ளத்தோடு உடலோடும் உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்த பிள்ளையை பார்த்தார். அவரது நெஞ்சு பச்சாதாபத்தால் இளகியது. பாவம், பிள்ளை உடம்பை விட மனசு ரொம்ப தளர்ந்து விட்டார். இந்த வயதில் இவரை போன்ற மனிதருக்கு இப்படி ஒரு வாழ்க்கையா? இதுதான் தலைவிதி என்பது போலிருக்கிறது. எல்லாம் இருந்தும் அனுபவிக்க கொடுப்பினை இல்லை என்று நாயுடுவின் நெஞ்சம் எண்ணமிட்டது. ரத்தினம் பிள்ளை சாப்பிட்டு முடித்தவுடன் உடைமாற்றி மதிய உணவிற்காக சிறிது தயிர் சாதத்தை பிசைந்து ஒரு டப்பாவில் போட்டுக்கொண்டு புறப்பட்டார். இருவரும் சற்று தூரத்தில் இருந்த பஸ் ஸ்டாப்பை நோக்கி நடக்கத் தொடங்கினர். இருவருக்கும் டவுனில் இருந்த ஒரு ஜவுளிக்கடையில் வேலை. நாயுடு விற்பனை பிரிவிலும் பிள்ளை கணக்கு பிரிவிலும் பணியாற்றி வந்தனர். காலையில் இருவரும் சேர்ந்தே போய் மதிய உணவு இடைவேளையின் போது கடை மாடியிலேயே சாப்பிட்டுவிட்டு சற்று ஓய்வெடுத்து கொண்டு பிறகு மீண்டும் வேலை பார்த்துவிட்டு இரவு 9 மணிக்கு மேல் வீட்டிற்கு திரும்புவார்கள். பிள்ளை தங்கியிருந்த அறைக்கு பக்கத்து தெருவிலேயே நாயுடுவின் வீடு இருந்ததனால் இருவரும் சேர்ந்தே வேலைக்கு போய்விட்டு ஒருவருக்கொருவர் துணையாக ஒன்றாகவே வீடு திரும்புவார்கள். நாயுடுவும் பிள்ளை வயது உடையவர்தான் என்றாலும் கூட மனதை தளரவிடாமல் திடமாக வைத்திருந்த காரணத்தால் அவரது உடலிலும் தளர்ச்சி அவ்வளவாக தெரியாமல் திடமாக இருந்தது. அவர் அரசாங்க உத்தியோகத்தில் இருந்து ஓய்வு பெற்றவர். உத்தியோகத்தில் இருந்தபோதே தன்னுடைய பெண்ணை நல்ல இடமாக பார்த்து கல்யாணம் செய்து வைத்து விட்டார். அவள் குழந்தை குட்டிகளுடன் சுகமாக வாழ்ந்து வருகிறாள். அவருடைய மகன் விஷயத்தில்தான் அவருக்கு தீராத மனக்குறை இருந்து வந்தது.
நான் உத்தியோகம் பார்த்துக்கிட்டு இருந்தப்போ நான் நினச்சிருந்தா என் சௌகரியங்களையும் தேவைகளையும் ஓரளவு குறைச்சிக்கிட்டு பையனை மேலே படிக்க வச்சு நல்ல வேலைக்கு அனுப்பியிருக்கலாம். ஆனால் எனக்கு அப்போ அது தோணலை. அவன் SSLC முடித்ததும் ஒரு நண்பர் சொன்னாரேன்னு இந்த இன்ஜினியரிங் கம்பெனியில் வேலைக்கு சேர்த்து விட்டேன். அப்படி இல்லாமல் மேலே படிக்க வச்சிருந்தா அவனும் படிச்சுட்டு பெரிய வேலைக்கு போய் நல்லா சம்பளம் வாங்கிட்டு இன்னைக்கு வசதியாக இருந்திருப்பான். ஆனால் அப்போ எனக்கு அவன் வேலைக்கு போய் கொண்டாந்து கொடுத்த சின்ன தொகை தான் பெருசாப்பட்டது. அவனோட எதிர்காலம், அவன் வாழ்க்கை, அவன் குடும்பம் எதுவுமே என்னோட சிந்தனையில தட்டுப்படலை. அதோட விளைவு இப்ப அவன் சிரமப்படுறான். இத்தனைக்கும் தன்னை மேலே படிக்க வைக்கலையே, தான் பெரிய வேலைக்கு போக முடியலையேன்னு அவனுக்கு என் மேல குறையோ கோபமோ கிடையாது. எனக்கு எந்த குறையும் வைக்காம தாங்கத்தான் செய்யறான். இந்த வயசான காலத்துல வேலைக்கெல்லாம் போக வேண்டாம், பேசாம ஓய்வெடுத்துக்கிட்டு வீட்டிலேயே இருங்கன்னு தான் சண்டை போடுறான். ஆனா எனக்கு தான் மனசுல ஒரு உறுத்தல். அவன் சிரமப்படுறத பார்த்து தாங்கல. அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்மளால ஆனதை செய்யலாம்னு இந்த வேலைக்கு வந்துகிட்டு இருக்கேன். ஏதோ என் சம்பளமும் குடும்பத்துக்கு ஓரளவு உதவியாத்தான் இருக்குது. மதிய நேரங்களில் சாப்பிட்டு முடித்த பிறகு ஓய்வாக கடைமாடியில் படுத்திருக்கும் போது இருவரும் மனம் விட்டு பேசும் சமயங்களில் அடிக்கடி நாயுடு இப்படி சொல்வதுண்டு. ஆனால் பிள்ளையின் கதை வேறு மாதிரியானது. இளம் வயதிலேயே தந்தையை இழந்துவிட்ட அவர் வாழ்க்கையின் ஆரம்ப காலம் முதலே பல வகைகளிலும் சிரமப்பட்டே வளர்ந்தார். வறுமையிலும் சிறுமையிலுமே அவரது இளம் பருவம் கழிந்தது. இல்லாமை காரணமாக அவரது உறவினர்களும் ஏனையோர்களும் அவரிடம் காட்டிய உதாசீனத்தையும் அவமதிப்புகளையும் சகித்து கொண்டே அவர் வாழ்க்கை தொடர்ந்தது. அவராலும் என்ன முயன்றும் தனக்கென்று பெரிதாக எதையும் சாதித்து கொள்ள முடியவில்லை. கிடைத்த தனியார் நிறுவன குமாஸ்தா வேலையை கொண்டே திருப்தியுற வேண்டியிருந்தது. இளமையில் அனுபவித்த வேதனைகளும் அவமதிப்புகளும் ஏக்கங்களும் அவர் மனதில் ஆறாத ரணமாக தங்கிவிட்டன. எனவே அவர் தன்னுடைய ஒரே மகனை வாழ்க்கையில் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உயர்த்திவிட ஆசைப்பட்டார். அவன் மீது தன் உயிரையே வைத்திருந்த அவர் இளம் வயது முதலே அவனது தேவைகளையும் விருப்பங்களையும் உடனுக்குடன் நிறைவேற்றி விடுவார். அவன் ஆசைப்பட்டது எதுவாக இருந்தாலும் அது தன் சக்திக்கு மீறியது என்றாலும் கூட அதனை நிறைவேற்றி தருவதற்கு அவர் சற்றும் தயக்கம் காட்டியதில்லை. அவனை வாழ்க்கையில் எப்படியாவது ஓர் உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்தே தீருவது என்பதில் அவர் உறுதியாக இருந்தார். அதற்கு அவனுக்கு உயர்ந்த கல்வியளித்து உயரச் செய்வதுதான் ஒரே வழி என்று முடிவு செய்து கொண்டு அதற்காக வைராக்கியமாக செயல்பட்டார்.
தன்னுடைய ஊரிலிருந்து 50 மைலுக்கு அப்பால் ஒரு டவுனில் கல்வியில் தரம் உயர்ந்த ஒரு பள்ளியில் அதிகமான பணச்செலவை பொருட்படுத்தாமல் ஹாஸ்டலில் சேர்த்து படிக்க வைத்தார். வாரம் தவறாமல் செலவையும் சிரமத்தையும் சற்றும் அலட்சியம் செய்யாமல் அவனது ஹாஸ்டலுக்கு சென்று அவனை பார்த்தும் அவனது தேவைகளை பூர்த்தி செய்தும் திரும்புவார். தன்னுடைய குடும்பத்தினுடைய அத்தியாவசியமான தேவைகளை கூட தியாகம் செய்துவிட்டு பிள்ளையின் படிப்பிற்காக செலவிட்டார். நலிந்து கொண்டிருக்கும் உடல்நிலையை பற்றி கவலைப்படாமல் ஆபீஸ் முடிந்த பிறகு மாலை நேரத்தில் ஒரு வக்கீலிடம் பார்ட் டைம் டைப்பிஸ்டாக பணியாற்றியும் பிள்ளையின் படிப்பிற்காகவும் துணிமணிகளுக்காகவும் செலவிட்டார். தனக்கு நல்ல சாப்பாடு வேண்டுமென்ற சிந்தனையோ நல்ல உடைகள் வேண்டுமென்ற நினைவோ கூட இல்லாமல் மிகவும் எளிமையாகவும் சிக்கனமாகவும் வாழ்ந்து பிள்ளையின் தேவைகளை ஈடு செய்தார். பணம் போதாத போதெல்லாம் அலுவலகத்தில் என்னென்ன லோன் போட முடியுமோ அவ்வளவும் போட்டு வாங்கி செலவிட்டார். உயர்நிலை படிப்பும் பிறகு பட்டப்படிப்பும் முடிந்தவுடன் யார் யாரையோ சிபாரிசு பிடித்து எப்படியெல்லாமோ செலவிட்டு தன் மகனை MBAயில் சேர்த்து விட்டார். அவர் மகன் படித்து முடித்துவிட்டு வெளியே வந்த சில மாதங்களுக்குள்ளாகவே அவனுக்கு நல்லதோர் உத்தியோகம் கிடைத்தது. அவன் உத்தியோகத்தில் சேர்வதற்கும் அவர் உத்தியோகத்திலிருந்து ஓய்வு பெறுவதற்கும் சரியாக இருந்தது. அவர் பணி நிறைவின் போது அவருக்கு கிடைத்த PF போன்ற தொகைகள் மிகவும் சொற்பமாகவே இருந்தன. ஒரே பிள்ளை, நல்ல உத்தியோகம், பார்க்கவும் நன்றாகவும் இருந்தான். பெண்ணை பெற்றவர்கள் நான் நீ என்று போட்டி போட்டு கொண்டு வந்தனர். நன்கு யோசித்து நிதானித்து ஆராய்ந்து ஓர் இடத்தை தேர்ந்தெடுத்து மகனுக்கு திருமணத்தையும் நடத்தி வைத்தார். திருமணம் முடிந்த சில மாதங்களிலேயே அவரது மனைவி தன்னுடைய கடமை முடிந்துவிட்டது என்பது போல கண்ணை மூடிவிட்டாள். ஊரிலே வேறு சொத்து சுகமோ நெருங்கிய சுற்றமோ இல்லாத நிலையில் அவர் அங்கிருக்க வேண்டிய அவசியமோ காரணமோ இல்லாமற் போகவே அவரும் தன் மகனுடன் அவன் உத்தியோகம் பார்த்த ஊருக்கே சென்று அவனுடன் வசிக்கத் தொடங்கினார். நாளாவட்டத்தில் அவரது மருமகளுக்கு அவரது இருப்பு அவசியமற்றதாகவும் சுமையாகவுமே பட்டது. அவர் தன் மகன் மீது காட்டிய பரிவும் பாசமும் அவளுக்கு தன் புருஷன் மீது அவர் சுமத்தும் அனாவசிய சுமையாகவும் அர்த்தமற்ற பிதற்றலாகவுமே தோன்றியது. குடும்பத்தில் பெரியவர் என்ற முறையில் அவர் சொல்லிய அறிவுரைகளும் ஆலோசனைகளும் தங்கள் மீது அவர் செலுத்த முயலும் ஆதிக்கம் என்றே அவளுக்கு பட்டது. எனவே சிறுக சிறுக பிரச்சனைகள் தோன்றத் தொடங்கின. நாளாவட்டத்தில் அவரது பேச்சுகளுக்கு புறக்கணிப்பும் அவர் சொல்கிறார் என்பதற்காகவே அதற்கு நேர்மாறாகவும் செயல்படத் தொடங்கினாள். எந்த சம்பவத்தையும் புறக்கணிப்பையும் சிறு சிறு அவமதிப்புகளையும் அவர் தன் மகனது மனம் வருந்துமே என்று அவனது கவனத்திற்கு கொண்டு செல்வதே கிடையாது. ஆனாலும் அவரது மருமகள் அவரை பற்றி சதா ஏதாவது குறை கூறி வந்தாள். இதனால் மகனது மனதிலும் தன் தந்தை தேவையில்லாமல் அனாவசியமாக குடும்ப விஷயங்களில் தலையிட்டு குழப்புவதாகவே எண்ணம் தோன்றி வளர்ந்தது.
படிப்படியாக அவன் தன் தந்தையிடம் பேசுவது குறைந்து கொண்டே வந்து பிறகு நின்றே போய்விட்டது. கல்யாணமான புதிதில் எங்காவது வெளியே போவதென்றால் முன்னதாகவே விஷயத்தை அவரிடம் கூறிவிட்டு பிறகு செல்வது என்றிருந்த நிலை மாறி புறப்பட்டு வெளியே போகும்போது சொல்வது என்று ஆகி நாளாவட்டத்தில் எங்கே போகிறோம் என்று கூட சொல்லாமல் செல்லத் தொடங்கினர். சமயங்களில் அவர்கள் அவர் ஒருவர் இருப்பதாகவே லட்சியம் செய்யாமல் நடந்து கொள்ளத் தொடங்கினர். சொந்த வீட்டிலேயே, உரிமையுள்ள வீட்டிலேயே அவர் தன்னை அந்நியமாக உணரத் தலைப்பட்டார். அப்படி உணர்த்தப்பட்டார். ரத்தினம் பிள்ளைக்கு தன்னுடைய மகனது இந்த பாராமுகம் பெருத்த அதிர்ச்சியாகவும் வேதனையாகவும் இருந்து வந்தது. என்றாலும் அவரால் தன் பிள்ளையை பார்க்காமல் அவனை விட்டு பிரிந்து இருக்க முடியாதே என்ற ஆதங்கத்தில் அத்தனையையும் பொறுத்து கொண்டு இருந்து வந்தார். ஒரு நாள் அவருக்கு கடுமையான தலைவலி. தாங்க முடியாத வேதனையோடு முனகிக் கொண்டு படுத்திருந்தார்.
அலுவலகத்திலிருந்து வீட்டிற்கு வந்த அவரது மகன் அவர் படுத்திருப்பதையோ அவர் முனகலையோ சற்றும் லட்சியம் செய்யவே இல்லை. உள்ளே சென்று தன் மனைவியிடம் என்ன அவருக்கு என்று விசாரித்தான். என்னமோ தலைவலியாம் என்றாள் அவள் அலட்சியமாக. ஏதாவது அமிர்தாஞ்சனம் கொடுப்பதுதானே? எல்லாம் கொடுத்தாகிவிட்டது. தன்னுடைய மகன் அருகில் வந்து என்ன செய்கிறது என்று பரிவோடு ஒரு வார்த்தை கேட்டிருந்தால் இந்த தலைவலி என்ன, வேறு எந்த வலியாக இருந்தாலும் பறந்து போயிருக்குமே என்று கண்களில் நீர்மல்க எண்ணமிட்டார் பிள்ளை. ஒரு கட்டத்தில் அவருடைய கண்ணை பரிசோதனை செய்து கண்ணாடியை மாற்ற வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. அவர் மிகவும் தயக்கத்துடன் தன் மகனை அணுகி விஷயத்தை தெரிவித்தார். அவன் ஒன்றுமே பதில் சொல்லவில்லை. அவர் சொல்லிவிட்டு அந்தண்டை சென்றதும் மருமகள் விரைந்து வந்து என்ன விஷயம் என்று தன் கணவரிடம் கேட்டாள். அவன் விவரம் கூறினான். இப்போ கண்ணாடி மாத்தாம என்ன குறைஞ்சு போச்சு? எந்த ஆஃபீஸில் போய் இப்போ குப்பை கொட்ட போறார்? இந்த மாதம் தலைக்கு மேலே செலவிருக்கு, எல்லாம் 2 மாதம் போனதும் பார்த்துக்கலான்னு சொல்லுங்க என்றாள் உரத்த குரலில். அவருக்கு கேட்க வேண்டும் என்பதற்காகவே. அவர் அதை பற்றி அதற்கு பிறகு வாயவே திறக்கவில்லை. அதைவிட வேதனையான விஷயம் என்னவென்றால், இது நடந்து 4 மாதம் ஆகியும் கூட அவரது மகன் அதை பற்றி கேட்கவோ கவலைப்படவோ இல்லை என்பதுதான். இது அவரது மனதில் ஆழமான புண்ணை ஏற்படுத்திவிட்டது. இவ்வளவுக்கு இடையிலும் அவருக்கு இருந்த பெரிய ஆறுதல் பேரன் ரமணன்தான். 1 வயது ஆன அவன் தன் தாத்தாவிடம் ஒட்டிக்கொண்டான். பகல் நேரங்களில் அவனுடன் விளையாடுவதிலும் மாலை நேரங்களில் அவனை தூக்கி கொண்டு வெளியே உலாவச் செல்வதிலும் பெரிய நிறைவை கண்டார் அவர். கொஞ்ச காலத்தில் அதனையும் அவரது மருமகளால் சகித்து கொள்ள முடியவில்லை. ஏதேதோ காரணங்களை கூறி குழந்தை அவரிடம் செல்வதை தவிர்க்கத் தொடங்கினாள்.
வெளியே அடிக்கும் காற்றில் இருக்கும் தூசி குழந்தையின் உடம்புக்கு ஆகாது என்று கூறி அவர் குழந்தையை வெளியே உலாவ அழைத்துச் செல்வதை தடுத்துவிட்டாள். ஒரு நாள் குழந்தை ரமணன் சாக்லேட் வேண்டுமென்று கேட்கவே அவர் உடனே கடைக்கு சென்று சாக்லேட் வாங்கி வந்து குழந்தையிடம் கொடுத்தார். அவன் அதை வாயில் போடப் போகும்போது மருமகள் ஓடி வந்து அதை பிடுங்கி தூர எறிந்துவிட்டு, இப்படி கண்ட குப்பையையும் வாங்கி கொடுத்தா நாளைக்கு உடம்புக்கு ஏதாவது வந்துட்டா யார் அவஸ்தைப்படுறது? பேசாம உங்க வேலையை பார்த்துக்கிட்டு போக வேண்டியதுதானே என்று அவரிடம் சிடுசிடுத்தாள். பிள்ளையின் நெஞ்சு நொறுங்கிவிட்டது. அவரால் இதனை தாங்கவே முடியவில்லை. சாக்லேட்டை பிடுங்கி எறிந்தபோது வாய்வரை கொண்டு சென்ற சாக்லேட் தனக்கு கிடைக்காமல் போன அந்த நிமிஷத்தில் குழந்தை ரமணனின் முகத்தில் தோன்றிய அதிர்ச்சியும் ஏமாற்றமும் அவரை உலுக்கிவிட்டது. சாக்லேட் பறிபோன துயரத்தில் குழந்தையின் கண்களில் கசிந்த கண்ணீர் அவர் நெஞ்சை பெருந்தீயாக சுட்டது. அவரால் தாங்க முடியாமல் தன் மகன் வந்தவுடன் அவனிடம் நடந்த விஷயத்தை கூறி தன் பேரப்பிள்ளைக்கு ஒரு சாக்லேட் வாங்கித் தரக்கூட தனக்கு உரிமை இல்லையா என்று ஆத்திரத்துடன் கேட்டார். பதிலுக்கு அவர் மகன், அவ பெத்தவ, அவளுக்கு பிள்ளையை எப்படி வளர்க்கணும்னு தெரியாதா? உங்களுக்கு ஏன் இந்த அனாவசியமான வேலையெல்லாம்? பேசாம போட்டதை சாப்பிட்டுட்டு ஒரு மூலையில கிடக்க வேண்டியது தானே என்றான் சிடுசிடுப்புடன். அவனை பெற்று வளர்த்து ஆளாக்கி அவன் ஒரு பிள்ளைக்கும் தகப்பனாகும்படி உயர்த்தியவர் அவர்தான் என்பதனை அடியோடு மறந்துவிட்டு பிள்ளை பொங்கிவிட்டார். நீ போடுறதை தின்னுக்கிட்டு மூலையில முடங்கி கிடக்க நான் நீ வளர்க்கல நாய் இல்லை, நான் உன்னை பெத்தவன். பெத்தவங்கிற பாசமோ பெரியவங்கிற மரியாதையோ இல்லாத இடத்துல இனியும் நான் இருந்தா அது எனக்கு கேவலம் என்று கூறிவிட்டு தன்னுடைய ஆஸ்தியான இரண்டொரு உடைகளுடன் அந்த இரவிலேயே வெளியே கிளம்பிவிட்டார். அவர் பையும் கையுமாக வெளியேறிய போது கூட அவர் மகனும் மருமகளும் பார்த்து கொண்டு அப்படியே நின்றார்களே தவிர அவரை போக வேண்டாம் என்று கூறவோ தடுக்கவோ இல்லை. எங்கே போய்விடப் போகிறார்? அவருக்கு வேறு போக்கிடம் ஏது? எங்காவது 2 நாள் சுற்றிவிட்டு மீண்டும் இங்கேதானே வந்து நிற்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு. ரத்தினம் பிள்ளையின் நண்பர் ஒருவர் அவருக்கு உதவினார். இந்த ஜவுளிக்கடையில் கணக்கு பிள்ளை வேலையும் வாங்கி கொடுத்து தற்போது அவர் குடியிருக்கும் அறையையும் வாடகைக்கு பிடித்து கொடுத்து உதவினார். ஜவுளிக்கடையில் பிள்ளையின் தேவைகளுக்கு அதிகமாகவே சம்பளம் கொடுத்தனர். மிகவும் மரியாதையுடனும் நடத்தினர். அறையும் ஒரு வீட்டின் மாடியில் வசதியாக நல்ல காற்றோட்டத்துடன் அமைந்திருந்தது. கீழ் வீட்டில் குடியிருந்த வீட்டின் உரிமையாளரும் பிள்ளையை பற்றிய விவரங்களை அவர் நண்பர் மூலம் தெரிந்து கொண்டு பிள்ளையிடம் மிகவும் அன்புடனும் பரிவுடனும் நடந்து கொண்டார். அவர் வீட்டை விட்டு வெளியேறி ஒரு வாரத்திற்கு பிறகு எப்படியோ விசாரித்து கொண்டு அவரை தேடி வந்த அவரது மகன் வீட்டிற்கு வருமாறு அழைத்தான். அவனது அழைப்பில் தவறு செய்துவிட்டு திருந்திய உணர்வோ பரிவோ பாசமோ எதுவும் இல்லாமல் ஏதோ கடமைக்கு கூப்பிடும் உணர்வே இருந்தது.
என் காலம் முடிகிற வரைக்கும் நான் இப்படியே இருந்துடுறேன், நீ போ என்று உறுதியாக கூறி அவனை அனுப்பிவிட்டார் பிள்ளை. வேலை செய்வதோ தானே சமைத்து சாப்பிடுவதோ பிள்ளைக்கு சிரமமாக இருக்கவில்லை. ஆனால் இந்த வயதில் தனிமையில் பாசபந்தங்களே அற்று தனிமையாக அனாதை போல காலம் கழிப்பதைத்தான் அவரால் சகித்து கொள்ள முடியவில்லை. இளம் பருவத்தில் தன் மகன் தன் மீது காட்டிய அளப்பரிய பாசத்தை, அவனுடைய ஒட்டுறவை இப்போது நினைவு கூர்ந்து மனம் நெகிழ்வார் அவர். அப்பா அப்பா என்று சதா தன்னிடம் ஒட்டிக்கொண்ட மகனை, அலுவலகத்திலிருந்து திரும்பியதும் ஓடி வந்து தாவி அணைத்து கொண்ட மகனை, சாப்பிடும்போது வந்து மடியில் அமர்ந்து கொண்டு அவர் தன் கையால் ஊட்டிவிடும் எச்சில் சோற்றுக்கு பிடிவாதம் பிடித்த மகனை, உயர்நிலைப் பள்ளியில் படித்தபோது கூட இரவில் தன் நெஞ்சிலே தலை வைத்து படுத்துக்கொண்ட மகனை, அவரது முகம் ஏதாவது பிரச்சனையில் சிறிது வாடியிருந்தாலும் என்னப்பா என்னப்பா என்று துடித்து போன பாசம் நிரம்பிய பழைய மகனை எண்ணி எண்ணி மருகி கண்ணீர் வடித்து தூக்கம் இளைப்பார் அவர். பேரப்பிள்ளையை, அவனது மழலை பேச்சை, தளர்நடையை, தன் மீது அவன் காட்டிய ஒட்டுதலை எண்ணி இரவெல்லாம் கண்ணீர் வடிப்பார் அவர். பல இரவுகள் இந்த நினைவுகள் தந்த சித்திரவதையில் நித்திரையின்றியே கழித்தார் அவர். பாசத்திற்கும் பரிவிற்கும் அன்பான ஆதரவான உறவுக்குமாக அவர் மனம் ஏங்கிக் கொண்டே இருந்தது. பிள்ளையும் நாயுடுவும் பரஸ்பரம் தங்களது மனக்குமுறல்களை பகிர்ந்து கொள்வார்கள். மறுநாள் தீபாவளி. நாயுடு, பிள்ளைவாள், நான் நாளைக்கு காலையிலேயே வர்றேன். நீங்க என் கூட எங்க வீட்டுக்கு வாங்க. எங்க வீட்டிலேயே எண்ணெய் குளியலை வச்சுக்கலாம். பண்டிகையை எங்க வீட்டிலேயே கொண்டாடலாம். சாப்பிட்டுட்டு மத்தியானத்துக்கு அப்புறம் உங்க ரூமுக்கு வரலாம் என்று வற்புறுத்தி கூப்பிட்டார். பிள்ளை ஒப்புக்கொள்ளவில்லை. நாயுடு, பிள்ளை, நாங்கள்லாம் இருக்கிறப்போ நீங்கள் இப்படி அனாதை மாதிரி நல்ல நாளும் அதுமா தனியாக இருக்கிறது எங்களுக்கெல்லாம் எவ்வளவு சங்கடமாக இருக்கும் தெரியுமா என்று வலியுறுத்தினார். நாயுடு, என்னை மன்னிச்சிடுங்க. எனக்கு இப்போ உங்களை விட்டா வேற உறவோ ஒட்டோ கிடையாது. ஆனால் நான் வர மறுக்கிறதுக்கு காரணம் வேற. நாளைக்கு அங்கே வந்து பண்டிகையை நீங்களாம் உற்சாகமாக கொண்டாடுறப்போ நான் எதையாவது நினச்சிக்கிட்டு கண் கலங்கினா நல்ல நாளும் அதுவுமா பிள்ளைக்குட்டிங்க உங்கள் வீட்டில் ரொம்ப சங்கடமாக இருக்கும். அதனால தான் வரலைங்கிறேன். தப்பாக நினைக்காதீங்க. உங்கள் மனசு எனக்கு தெரியாதா? இல்லை என்னத்தான் உங்களுக்கு தெரியாதா என்று பிடிவாதமாக மறுத்துவிட்டார் ரத்தினம் பிள்ளை. தீபாவளியன்று அதிகாலையிலேயே வெளியே கிளம்பி எங்கோ போய் தனிமையில் பகல் முழுவதையும் கழித்துவிட்டு இரவு 8 மணிக்கு மேல் அறைக்கு திரும்பியவரை வீட்டு வாசலிலேயே காத்திருந்து வரவேற்றார் வீட்டின் சொந்தக்காரர். என்ன பிள்ளைவாள், காலையிலேருந்து எங்கே போயிட்டீங்க? நம்ம வீட்டில் இன்னைக்கு உங்களை சாப்பிட சொல்லலாம்னு 2 தடவை மாடிக்கு வந்து பார்த்தேன். ரூமு பூட்டியே இருந்துச்சு என்று கூறிவிட்டு கொஞ்சம் இருங்க என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்றவர் சற்று நேரத்தில் கையில் ஒரு காகித பொட்டலத்துடனும் ஒரு பிளாஸ்டிக் பையுடனும் வந்து அவற்றை பிள்ளையிடம் நீட்டினார்.
அதை வாங்காமல் என்ன என்பது போல பார்த்த பிள்ளையிடம், உங்க மகன் காலையில 10 மணி சுமாருக்கு வந்தாரு, உங்களை எங்க என்று கேட்டார். நானும் தேடி பார்த்தேன், எங்க போயிருக்காருன்னு தெரியலன்னு சொன்னேன். அவர் வந்தா நான் வந்து தேடினேன்னு சொல்லுங்க, இதை கொடுத்துடுங்கன்னு சொல்லி இதை கொடுத்துட்டு போனார். இதுல உங்களுக்கு வேட்டி சட்டையும் இந்த பையில தீபாவளி பலகாரங்களும் இருக்காம் என்றார். பிள்ளை அவற்றை கை நீட்டி வாங்குவதற்கும் சாமி ஏதாவது பிச்சை போடுங்க என்று அருகில் ராப்பிச்சைக்காரனின் குரல் கேட்பதற்கும் சரியாக இருந்தது. துணி பொட்டலத்தையும் பலகார பையையும் வாங்கிய பிள்ளை அவற்றை அப்படியே அந்த ராப்பிச்சைக்காரனின் நீட்டிய கரங்களில் போட்டுவிட்டார். திகைத்து போய் பிள்ளை என்று அதிர்ந்த வீட்டுக்காரரிடம், என்ன முதலியார்வாள், ஏன் இப்படி திகைச்சு போயிட்டீங்க? பிள்ளைங்க பெத்தவங்களுக்கு எதை செஞ்சாலும் கொடுத்தாலும் பாசத்தோடவும் பரிவோடவும் செய்யணும், கொடுக்கணும். பெத்தவங்களுக்கு செய்யறத கடமைங்கிற நினப்போட செய்யறத விட அப்படி செய்ய நமக்கு கொடுத்து வச்சிருக்கோங்கிற எண்ணத்தோட செய்யணும். ஆனா என் பையன் இதை பாசத்தோடவோ பரிவோடவோ ஏன் ஒரு கடமைங்கிற உணர்ச்சியோடவோ கூட கொண்டு வந்து கொடுக்கல. மற்றவங்க யாராவது ஏதாவது சொல்லுவாங்களேங்கிற எண்ணத்துல அல்லது பயத்துல தான் கொண்டு வந்து கொடுத்துருக்கான். கொஞ்சமாவது அவன் மனசுல பாச உணர்ச்சி இருந்திருந்தா நேத்தே வந்து என்னை வீட்டுக்கு கூப்பிட்டுருக்கலாம். இல்லாட்டி இன்னைக்கு காலமே வந்து என்கிட்ட நேர்ல கொடுத்துட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிருக்கலாம். இங்க வந்தப்ப என் பேரனையும் அழைச்சிக்கிட்டு வந்திருந்தாலாவது அவன் மனசுல ஓரளவாவது பாசம் மிஞ்சி இருக்குன்னு நம்பியிருக்கலாம். இதுல எதுவுமே இல்லாம யாரோ ஒரு அனாதைக்கு தீபாவளி இனாம் தர்ற மாதிரி அவன் கொண்டு வந்து போட்டுட்டு போயிருக்கிறத நான் எப்படி வாங்கிக்க முடியும்? ஒரு பிச்சைக்காரனுக்கு போடுறத போல அவன் கொண்டு வந்து போட்டுட்டு போனதை நான் என்னை விட வசதி குறைஞ்ச வக்கில்லாத ஒரு ஏழைக்கு தானமா போட்டுட்டேன், அவ்வளவுதான் என்று கூறிவிட்டு திகைத்து சிலையாக நின்ற வீட்டுக்காரரிடம் ஒரு பரிதாபகரமான புன்னகையை உதிர்த்துவிட்டு படியேறினார் ரத்தினம் பிள்ளை. அன்று வழக்கம் போலவே கடைக்கு போக பிள்ளையை அழைக்க வந்த நாயுடு அறை பூட்டியிருப்பதைக் கண்டு வியப்படைந்தார். இந்த நேரத்தில் பிள்ளை வேறு எங்குமே போகும் பழக்கமுடையவர் அல்லவே, எங்கு போயிருப்பார் என்று குழப்பத்துடன் சிந்தித்து கொண்டு மாடி பால்கனியில் நின்று கொண்டிருந்த நாயுடுவின் கண்களில் சற்று தூரத்தில் பிள்ளை நடந்து வந்து கொண்டிருப்பது தென்பட்டது. பிள்ளை அருகே வந்ததும் அவரை பார்த்த நாயுடு திகைத்து விட்டார். பிள்ளையின் நெற்றியில் அவர் கோயிலுக்கு போய்விட்டு வருகிறார் என்பதற்கு அடையாளமாக திருநீரும் குங்குமமும் துலங்கின. அவரது கையில் தொங்கிய பிளாஸ்டிக் பையில் அர்ச்சனை செய்த தேங்காய் பழம் இருப்பது தெளிவாக தெரிந்தது. நாயுடு, என்ன பிள்ளைவாள், ரொம்ப அதிசயமா இருக்குதே, நீங்க கோயிலுக்கே போக மாட்டீங்களே? நான் கோயில் விசேஷ நாளுங்கள்ல எவ்வளவோ வற்புறுத்தி கூப்பிட்டப்பெல்லாம் கூட நீங்க வந்ததே இல்லையே. இன்னைக்கு என்ன நீங்களே கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்திருக்கீங்க? இன்னைக்கு அப்படி என்ன விசேஷம் என்றார் தாங்க மாட்டாத வியப்புடன். கதவை திறந்த பிள்ளை, உள்ளே வாங்க நாயுடு என்று கூறிவிட்டு உள்ளே நுழைந்து அங்கு சுவரில் மாட்டப்பட்டிருந்த சாமி படத்தின் முன்பு தேங்காய் பழப்பையை வைத்தார்.
என்ன பிள்ளை, நான் கேட்டதுக்கும் பதில் சொல்லலையே, இன்னைக்கு என்ன விசேஷம்? இன்னைக்கு ஒரு விசேஷமான நாள்தான் நாயுடு. புரியாமல் விழித்த நாயுடுவிடம் அமைதியாகச் சொன்னார் பிள்ளை, இன்னைக்கு என் பையனோட கல்யாண நாள்.